திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி. அதாவது தேவர்களுக்கு கனவுல கூட இறை தரிசனம் கிடைப்பதற்கு அரிய காட்சியா இருக்கு. அப்படி இருக்கும்போது அத்தகைய இறை காட்சி எந்த விதமான தகுதியும் இல்லாத நாயை விட கேவலமான எனக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு அருள் செய்தவனே உன்னை போற்றுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி அப்படின்னு பாடியிருக்காரு. இடைமருது உறையும் என் தாய் போற்றி. இடைமருதுனா திருவிடைமருதூர் என்ற ஊர். திருவிடைமருதூரில் வீற்றிருக்கும் எங்கள் தந்தையே உன்னை போற்றுகின்றேன். சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. சடையிடைனா ஜடாமகுடம், அதாவது ஜடாமுடி. ஜடாமுடியின் நடுவே கங்கையை தாங்கியவனே உன்னை போற்றுகின்றேன். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. காஞ்சிபுரத்தை ஆட்சி செஞ்சுட்டு வந்த சங்கர சேவகன் என்ற சோழ மன்னன் திருவாரூரில் வீற்றிருக்கும் இறைவனான புற்றிடங்கொண்டார நோக்கி தவம் செய்றாரு. தவம் செஞ்சு நரசிங்க சோழனை மகனா பெற்றெடுக்கிறாரு. நரசிங்க சோழன் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு சோபாவதிய திருமணம் செய்து வைக்கிறாரு. சோபாவதி கர்ப்பவதியா இருக்காங்க. நரசிங்க சோழன் ஒரு நாள் புலி வேட்டைக்கு போகும்போது புலி தாக்கி இறந்துடுறாரு. மகனை இழந்த சந்திரசேகரன் ரொம்ப துயரம் அடைகிறார். சந்திரசேவகன் மீண்டும் புற்றிடம் கொண்டார நோக்கி தவம் செய்கிறாரு. தனக்கு பேரன் பிறக்கணும் அப்படின்னு. அந்த குழந்தை பிறந்து 16 ஆண்டுகள் கழித்து அரியணை ஏறும் வரை நீங்க தான் அரசரா இருந்து நாட்டை ஆளணும் அப்படின்னும் தனக்கு வீடு பேறு நல்கும் வரத்தையும் வேண்டார். அந்த வரங்களின்படி புற்றிடம் கொண்டாரே தியாகராச பெருமானாக 16 ஆண்டுகள் நாட்டை ஆண்டாராம். இதைத்தான் ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி அப்படின்னு பாடுறாரு. சீரார் திருவையாறா போற்றி. சிறப்பு பொருந்திய திருவையாற்றில் உள்ளவனே உன்னை போற்றுகின்றேன். அண்ணாமலை எம் மன்னா போற்றி. திருவண்ணாமலையில் உள்ள எம் மன்னலே உன்னை போற்றுகின்றேன்.
கண்ணார் அமுத கடலே போற்றி. கண்கள் முழுவதும் நிறைந்து விளங்கும் அமுத கடலே உன்னை போற்றுகின்றேன். ஏகம்பத்து உரை எந்தாய் போற்றி. ஏகம்பம் அப்படின்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் வாழ்ந்த எங்கள் தந்தையே உன்னை போற்றுகின்றேன். பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி. தன்னோட திருமேனில ஒரு பாகம் பெண் வடிவமாய் உடையவனே உன்னை போற்றுகின்றேன். பிருங்கி முனிவர் சிவபெருமானை தவிர வேற தெய்வங்களை வணங்க மாட்டேன் அப்படிங்கிற கொள்கையில உறுதியா நிக்கிறாரு. இதனால நாள்தோறும் சிவபெருமானை மட்டும் வழிபட்டு வர்றாரு. பக்கத்துல இருக்கிற அம்பாளை கண் எடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. இத பார்த்த சக்தி சிவன் கிட்ட சொல்றாங்க. உடனே சிவனும் சக்தியை தன்னோட உடல்ல ஒரு பாகமா இணைச்சு ஒரே உருவமா நிக்கிறாங்க. இத பார்த்த பிருங்கி முனிவர் வண்டு உருவம் எடுத்து சிவனை மட்டும் வலம் வர்றாரு. இத கண்ட உமையம்மை பிருங்கி முனிவரோட உடல் பாகத்துல இருக்கிற சக்தியை எல்லாம் நீக்கிடுறாங்க. சக்தியெல்லாம் நீக்கினா என்ன ஆகும்? வலிமை இழந்துரும். வலிமை இழந்ததுனால பிருங்கி முனிவர் தடுமாறி கீழே விழுந்துருவார், நடக்க கூட முடியாது. உடனே பிருங்கி முனிவர் பெருமானை வேண்டார். சிவபெருமானும் பிருங்கி முனிவருக்கு மூன்றாவது கால் ஒன்ன கொடுத்து அருளியதோடு, முனிவரே சக்தி இல்லையில் சிவமில்லை அப்படிங்கிறத உணர்த்துறாரு. சிவசக்தி வழிபாடே சிறந்தது அப்படிங்கிறதையும் புரிய வைக்கிறாரு. பிருங்கி முனிவருக்காக தன் பாகத்தில் அம்மையை சேர்த்து கொண்டார். இதைத்தான் பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. பராய்த்துறை அப்படின்னா திருப்பராய்த்துறை. திருப்பராய்த்துறை என்னும் ஊரில் எழுந்தருளியுள்ள மேலோனே உன்னை போற்றுகின்றேன். சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. சீராப்பள்ளி அப்படின்னா திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளியில் எழுந்தருளியுள்ள மேலோனே உன்னை போற்றுகின்றேன். மற்றுவோர் பற்று இங்கு அறியேன் போற்றி. ஒன்ன தவிர இங்க வேறொரு பற்றுக்கோட்டையும் அறியாதவன். பற்றுக்கோடுனா திருவடி பற்றை, அதாவது உன்னோட திருவடி பற்றை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாது, உன்னை போற்றுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது திருப்பெருந்துறையில அமைச்சரா இருந்த ஒருவருக்கு எத்தனையோ பற்றுகள் இருந்திருக்கும், ஒரு அமைச்சருக்கு இருக்கிற மாதிரிதான். ஆனா குருவோட திருவருள் கிடைச்சதுக்கு அப்புறம் அவருக்கு இருந்த ஒரே பற்று அப்படின்னா அது இறைவனோட திருவடி பற்றை தான். இதைத்தான் மற்றுவோர் பற்று இங்கு அறியேன் போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு மாணிக்க வாசகர். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.